يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم رسوله فقد فاز فوزا عظيما. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها فأبين أن يحملنها وأشفقن منها الإنسان إنه كان ظلوما جهولا. ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات.
ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, கைகளிலே மொபைல் ஃபோன்களை வைத்துக்கொண்டு எல்லா வகையான குழப்பங்களையும் அதில் கண்டு சரிகாணப்படாமலேயே பின்பற்றக்கூடிய சூழலை சமூகத்தில் நாம் பார்க்கின்றோம். யார் பேசினாலும் சரி, அவர் பேசுவது அழகாக இருக்கிறதா, ரசிக்கத்தக்கதாக இருக்கிறதா, அதிலே அவர் என்ன கருத்தை உள்மறைத்து சொல்கிறார் என்பதை அறிந்து கொள்ளாமல் போய் விழக்கூடிய ஒரு மோசமான சூழலிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏற்படக்கூடிய அந்த குழப்பங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக நமக்கு அழகாக தெளிவாக புரிய வைத்து விட்டார்கள். குழப்பம் ஏற்படும் பொழுது ஒரு மூமின் மிக மிக கவனமாக அதை கையாள வேண்டும். அவன் சமூகத்திலே யாரோடு பயணிக்க வேண்டும், யாரோடு பயணிக்கக்கூடாது, என்ன மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் ஏற்படும் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அக்கு வேறாக ஆணி வேறாக பிரித்து இந்த சமூகத்திற்கு கொடுத்து விட்டார்கள். இதற்கு மேலும் ஒருவன் குழப்பத்திற்குள் செல்வான் என்று சொன்னால், தன்னுடைய வழியிலே அவன் சந்தேகம் கொள்வான் என்று சொன்னால், அது மிகப்பெரிய வழிகேடாகத்தான் இருக்க முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பாருங்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் அழகாக பேசுகின்றான். போர் சம்பந்தமாக பேசக்கூடிய ஒரு வசனம். அதில் அல்லாஹ் சொல்கின்றான், போருக்கு வராமல் பின்தங்கி இருக்கக்கூடியவர்களை பற்றி பேசக்கூடிய வசனம். நீங்கள் போருக்கு வராமல் இருக்கின்றீர்கள், போருக்கு வராமல் பின்வாங்கி இருக்கிறீர்கள், மட்டுமல்லாமல் பூமியிலே குழப்பத்தை உண்டாக்கி உங்களுடைய சுற்றத்தாரை, உங்களுடைய உறவினர்களை நீங்கள் துண்டித்தும் விடுகிறீர்கள். அல்லாஹ் இப்படி செய்தியை சொல்லிட்டு, யார் இப்படி குழப்பத்தை உண்டாக்கி உறவினர்களை துண்டித்து விடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பனிஷ்மெண்ட்டை சொல்றான். என்ன செய்யறான்? தொடர்ந்து அந்த வசனத்தில் சொல்றான், பூமியில குழப்பத்தை உண்டாக்குனா, உறவுகளை துண்டிச்சா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனையை பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். சத்திய வழியிலே பயணிப்பதுதான் ஒரு முஸ்லிமுடைய இலக்கு. ஆயிரம் ஆயிரம் வழிகள் பிறக்கும், ஆனால் சத்திய வழியிலே பயணிக்க வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? இது போன்ற கூட்டங்கள் எல்லா பகுதியிலும் ஏற்பாடு செய்ய வேண்டும். இன்றைக்கு ஃபித்னாக்கள் தலை தூக்கி இருக்கிறது. சில விஷயங்களை நாம் வெளிப்படையாக பேச வேண்டி இருக்கிறது. அந்த அந்த நிகழ்வுகளுக்கு பிறகு ஃபித்னா தலை தூக்கி இருக்கிறதுனால, நம்மளை மாதிரி ஆட்கள்லாம் அமைதியாக அதை வேடிக்கை பார்க்கிறதுனால ஃபித்னாவை நோக்கி இளைஞர்கள் பயணிக்கிறார்கள். குழப்பம் எப்படி வந்தாலும் சரி, கவர்ச்சியா இருக்குதான் பார்க்கிறான், கூட்டம் நிறைய இருக்குதான் பார்க்கிறான், அதை நோக்கி பயணிக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். இதுதான் ஆபத்தானது. இஸ்லாம் இஸ்லாமிய சமூகத்திற்கு ஆபத்து என்ன? உணர்ச்சி வசப்படுவது, எமோஷன் ஆகிறது, அப்புறம் கூட்டம் நிறையா இருக்குது, நல்ல கலர் கலராக மின்னுறாங்கன்னு பார்க்கறது, இதை பார்த்து பின்னாடியே போகிறான். புதுசு புதுசாக யாராவது கருத்து சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அதை நோக்கி பின்னால் செல்லக்கூடிய மக்களை இன்றைக்கு நாம் சமூகத்திலே பார்க்கிறோம். புதுசாக ஒருத்தன் கருத்து சொன்னா அவனுக்கு பின்னால போய் கூட்டமாக நிற்கிறான். ஏன்? அவன் வித்தியாசமாக கருத்து சொல்றான். ரசூலுல்லாஹ் தஜ்ஜால் நடந்து வருவான்னு சொன்னாங்கல்ல, தஜ்ஜாலை நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னாங்கல்ல, இவன் சினிமா தேட்டர் தஜ்ஜாலுங்கிறான், செல்போனை தஜ்ஜாலுங்கிறான், டிவியை தஜ்ஜாலுங்கிறான். உடனே இவன் பின்னாடி ஒரு ஐம்பது பேர் போகக்கூடிய சூழலை இன்றைக்கு நம் சமூகத்தில் பார்க்கும். புதுசாக ஏதாவது சொன்னா அவன் தான் அன்னைக்கு யாரு? இஸ்லாத்தினுடைய ஹீரோன்னு ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான்? புதுசா நீ கொண்டு வந்து சேர்க்கிறது தான் குழப்பம். குழப்பம் எது குழப்பம்? மார்க்கத்தில் புதுசா ஒன்று கொண்டு வந்து சேர்க்கிற, ஒரு பிதாத்தை சேர்க்கிற, அல்லாஹுடைய தூதர் சொல்லாத ஒரு கருத்தை சேர்க்கிற, அதை விளங்கி கொண்ட இமாம்கள் சொல்லாத ஒரு கருத்தை கொண்டு வந்து சேர்க்கிற, இதுதான் என்னது? சமூகத்திலே குழப்பத்தை உண்டாக்குவது. நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். இது போன்ற இந்த கூட்டங்களில் முழுமையாக பங்கேற்று மார்க்க அறிஞர்கள் சொல்லக்கூடிய உரைகளை செவிமடுத்து கேட்க வேண்டும். நீங்க நல்லா பாருங்க, அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, லஅனஹுமுல்லாஹு ஃபஅஸம்மஹும் வஅமா அப்சாரஹும். இந்த இந்த மாதிரி குழப்பத்தை உண்டாக்குகிறார்களே, குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்களே, இவர்கள்தான் அல்லாஹ் இவர்களை சபித்து இவர்களை செவிடர்களாக்கி இவர்கள் பார்வையையும் குருடாக்கி விட்டான். நீங்க என்ன பேசினாலும் என்ன செய்ய மாட்டார்கள், காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். கொஞ்ச நாள் நீங்க பழகிட்டீங்க, டீப்பாக அந்த கருத்துக்களை பேசிவிட்டால் நமக்கே சிந்தனை தோணும், ஆமாம் இவன் சொல்றது சரிதானே, இது ஆபத்தானது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஒரு கொள்கையை வகுத்து நமக்கு கொடுத்திருக்கும் போது ஒருத்தன் புதுசாக என்ன செய்யறான், ஒரு கொள்கையை கொண்டு வந்து சொல்றான். இதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம், ரசிக்கிறோம். நம்ம நாலேஜுக்கு இதான் பிரச்சனையே. என்னது? நாலேஜுக்கு உடன்படுதா இஸ்லாத்தில் இந்த இந்த நாலேஜ் இருக்குதே, அது வந்து எது வரைக்கும் தான், அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்குது. இந்த நாலேஜை கொண்டு எல்லாத்தையும் என்ன செய்ய முடியாது, தீர்மானிக்க முடியாது. அதுக்குன்னு ஒரு அளவுகோல் இருக்குது. அப்போது லாஜிக் ஒத்து போகுதான்னு பார்க்குறான். லாஜிக் ஒத்து போயிருச்சுன்னு சொன்னால் எல்லாத்தையும் என்ன செய்யலாம், ஏற்றுக்கிடலாம். ஆமாம், இவர் சொல்கிறது எல்லாமே லாஜிக் ஒத்து போகுது, நவீன காலத்தில் இவர் சொல்லக்கூடிய அத்துணை கொள்கையும் என்னுடைய அறிவுக்கு பொருந்துகிறது, நான் அவரை பின்பற்றுகிறேன். இதானே நடக்குது இன்னைக்கு சமூகத்திலே. ஏன் இவனுக்கு பின்னாடி போனேன், அவனுக்கு பின்னாடி போனேன், இது வழிகட்ட கொள்கையாச்சே என்று பேசும் பொழுது இதற்கான அடிப்படை காரணம் என்ன? லாஜிக் ஒத்து போகுது, என் நாலேஜுக்கு அது பொருந்துது. இளைஞர்கள் பேசக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழப்பம் குறித்து பல்வேறு வகையான முன்னறிவிப்புகளை வைத்தார்கள். அதில் முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த உசாமா ரதியல்லாஹு அவர்களுடைய அந்த தகவல் தான். உசாமா இப்னு ஸைத் ரதியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, மதீனாவினுடைய அவங்க ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அல்லாஹுடைய தூதருடைய எச்சரிக்கையை பதிவு செய்கின்றார்கள். என்ன எச்சரிக்கை? அல்லாஹுடைய தூதர் மதீனமா நகரத்தில் உயரமான கோபுரங்கள் மீது ஏறி நின்று கொண்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கேட்கிறார்கள் சஹாபாக்களிடத்திலே, நான் பார்க்கிறது உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சஹாபாக்கள் சொல்கிறாங்க, இல்லையே யா ரசூலுல்லாஹ், ஒன்றுமே தெரியலை. ரசூலுல்லாஹ் மேலே ஏறி நின்று பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, நான் பார்க்குறது உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறாங்க. தெரியலை யா ரசூலல்லாஹ் அப்படிங்கிறாங்க சஹாபாக்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் மழைத்துளி விழுவது போன்று, மழை பெய்யுமே அந்த மாதிரி நான் எதை பார்க்கிறேன் தெரியுமா? இந்த உங்களுடைய வீடுகள் மீது, ஒவ்வொரு வீடுகளின் மீதும் குழப்பங்கள் விளையப் போவதை பார்க்கின்றேன் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அன்னைக்கே எச்சரிக்கை செய்தார்கள். என்னைக்கு? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். என்ன எச்சரிக்கை? மழை துளி எப்படி விழுமோ அதே மாதிரி குழப்பங்கள் விழும். குழப்பங்கள் எப்படி விழும்? சும்மா விழாது. சொட்டு சொட்டா மழைத்துளி வந்து நம்ம வீட்டு மேலே விழுகிற மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் வந்து குழப்பங்கள் விழும் என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். குழப்பம்லாம் வராதுன்னு நினைக்காதீங்க. குடும்பத்துக்குள்ளேயே வரும். குடும்பத்து குழப்பம் அல்ல, கொள்கை குழப்பம் வரும், அகைதால குழப்பம் வரும், மார்க்கத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவான் ஷைத்தான். எப்படி ஏற்படுத்துவான்? இன்னைக்கு ஏற்பட்டிருப்பது போன்று ஏற்படுத்துவான். நீங்க நல்லா கவனித்தீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு என்ன ஏற்பட்டு இருக்கிறதோ அதே போன்று கொள்கை குழப்பம் ஏற்படும். அப்ப கொள்கை குழப்பம் ஏற்படும் பொழுது நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, கொள்கை குழப்பம் ஏற்படும் பொழுது நாம் சரியான கொள்கையில பயண பயணிக்க வேண்டும்.
அதுக்கு என்ன செய்யறது? அதுக்கு இல்மு தான் வேணும், அதுக்கு கல்வி தான் வேணும். ஒரு முஸ்லீமிடத்திலே, முஸ்லிமான மாணவனிடத்திலே கல்வி இல்லை என்று சொன்னால் அதுக்கு தான் இந்த சபை. இந்த சபை ஏன் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்? எதுக்கு இந்த சபை? கல்வியை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும், மார்க்க அறிவை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். அது அறியாதவர்களுடைய விளை விளைவு தான் இன்றைக்கு என்ன ஒரு கொள்கை வந்தாலும் சரி அதை ஹைலைட்டாக பார்க்குறான். அதை என்ன செய்கிறான்? அதுக்கு பின்னாலேயே போயிருதான். நீங்கள் நல்லா பாருங்கள், இன்றைக்கு இளைஞர்களுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உணர்ச்சி வசப்பட்டு கொள்கைகளுக்கு பின்னால் கொள்கையை விட்டுட்டு போகக்கூடிய சூழல் இருக்குது. ஈரான் இஸ்ரேலுடைய யுத்தம் நடந்துச்சா இல்லையா? அப்போ மக்கள்லாம் என்ன செய்கிறாங்க? ஒரு பெரிய அனுதாபத்தில் இருக்கிறாங்க. பலஸ்தீனம், அதில் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு இருக்கிறார்களே அப்படின்னு ஒரு அனுதாபத்தில் இருக்கிறார்கள். இப்போ என்ன நினைக்கிறாங்க? ஈரான் வந்து இஸ்ரேலை அடித்த உடனே இஸ்ரேல் வந்து பலஸ்தீனுக்காக அடித்ததாக நினைத்து கொண்டார்கள். சரி, நடந்துருச்சு, நன்மையே நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போ ஈரானை எந்த இடத்துல வைக்கணும்? ஈரான் இஸ்லாமிய கொள்கையா? இஸ்லாமிய அக்கீதாவை சுமந்து இருக்கக்கூடியவர்களா? இளைஞர்கள் அதுக்கு பின்னால போகக்கூடிய சூழலை பார்க்குறோம். என்ன செய்யறான்? எமோஷன் ஆகிறான். இவன் தான் இன்னைக்கு நமக்காண்டி குரல் கொடுக்கிறான், இவன் தான் இன்னைக்கு நமக்காண்டி என்ன செய்யறான், பேசுறான் அப்படின்னு பின்னால போகக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். நீங்க நன்றாக ஒரு செய்தியை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் காலத்தில், அல்லாஹுடைய தூதருடைய மரணத்திற்கு பிறகு இது போன்ற மோசமான கொள்கைகள் உருவானது. சஹாபாக்கள் அதை தெரிந்து கொண்டு ஓட ஓட விரட்டினார்கள், ஓட ஓட விரட்டினார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் உஸ்மான் அவர்களுடைய மௌத்துக்கு நீதி கேட்டு, மரணத்திற்கு நீதி கேட்டு முஆவியா அவர்களிடத்திலே வருகிறார்கள். போரெல்லாம் கிடையாது, யதார்த்தமா வராங்க, கூட்டத்தோட வராங்க. எப்போதும் தற்காப்பு ஆயுதங்களை வைத்திருப்பார்கள், அதே போன்ற ஆயுதங்களை வைத்திருந்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த பகுதிக்கு நெருங்குகின்ற நேரத்திலே முஆவியா அவர்களும் ஒரு கூட்டத்தை அனுப்புகிறார்கள். இப்போ என்ன நடக்குது? ஒரு பெரிய போர்க்களம் ஆகி போச்சு. பெரிய போர்க்களம், சிப்பீன் யுத்தமே நடந்து போச்சு முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியிலே. ஆனா அலி ரலியல்லாஹு அவர்கள் இதில் தீர்வு காண வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அம்ர் இப்னு ஆஸ் அவர்களையும் இன்னொரு நபித்தோழரையும் அங்கிருந்து முஆவியா அவர்கள் சார்பாக ஒருத்தர், அலி அவர்களுடைய சார்பாக ஒருத்தர், ரெண்டு பேரை ஏற்படுத்துறாங்க. இப்ப இங்கே தான் கொள்கை குழப்பம் வருது. என்ன குழப்பம் தெரியுமா? ஹவாரிஜிகள் வந்து பிரச்சனை செய்கிறார்கள். இந்த முன்மாதிரி ரசூலுல்லாஹ்ட்ட கிடையாது, இந்த முன்மாதிரி அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கிடையாது, குர்ஆனிலே இந்த முன்மாதிரி கிடையாது என்று அலி அவர்களுடைய படையிலே கள்ளத்தனமாக இருந்த ஹவாரிஜிகள் பிரச்சனை செய்கிறார்கள். அலி அவர்கள் அவர்களை கடுமையாக எச்சரிக்கை செய்து அல்லாஹுடைய வேதத்தின் அடிப்படையில் தான் அந்த தீர்ப்பு வழங்கப்படுது என்பதை மக்களுக்கு புரிய வைத்து அந்த அந்த விஷயத்திலே ரெண்டு சமூக ரெண்டு ரெண்டு கூட்டத்தாருக்கு மத்தியிலே அழகான ஒரு தீர்வை எடுத்தார்கள். இந்த ஹவாரிஜிகள் வெளியே போனவங்க என்ன செய்தார்கள் தெரியுமா? முஸ்லிம்களை தேடி தேடி கொலை செய்தார்கள். முஸ்லிம்களை தேடி தேடி கொலை செய்தார்கள். இது கொள்கை குழப்பமாக மாறிப்போனது. யாரெல்லாம் அலி சொன்ன அடிப்படையிலே தீர்ப்பளித்தார்களோ அவர்கள் எல்லாம் முஸ்லிம் இல்லை என்று ஃபத்வா செய்தார்கள். எல்லாரும் முர்த்தது.
எல்லாரும் முர்த்தது. யாரெல்லாம் முஸ்லீம்களோ இவங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னால், அந்த இடத்துல முஸ்லீம்கள் யாராவது வந்தால் அவர்களை அறுத்து கொலை செய்தார்கள், குத்தி கொலை செய்தார்கள், கொடூரமானவர்களாக மாறினார்கள். அல்லாஹுடைய தூதர் என்ன செய்கிறாங்க? இந்த இந்த செய்திகளை எல்லாம் முஸ்லிம்களுக்கு எச்சரிக்கையாக முன்வைக்கின்றார்கள். ஆக அன்பான சகோதரர்களே, ஒரு வழிகட்ட கொள்கை என்பது என்ன செய்யும்? நாம் ஒரு தவறான கொள்கைக்குள்ளே போகும் பொழுது அந்த கொள்கை நம்மை முழுக்க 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 அழித்து நாசமாக்கி நம்மளை வழிகேட்டின் பக்கமே கொண்டு செல்லும். அதுக்கு அடிப்படை என்ன தேவை? கல்விதான் தேவை. கல்வி இல்லாததினுடைய விளைவு முஸ்லிம்கள் எந்த கொள்கையும் பார்க்கறது கிடையாது. யார் இந்த கொள்கையை சொல்றவன்னு பார்க்கறது கிடையாது. இந்த கொள்கையை ஏன் பின்பற்றணும் கிடையாது. சொல்லுதானா, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அதில் உள்ள அதில் உள்ள பிரம்மாண்டங்களை பார்க்கிறார்கள். அதற்கு பின்னால் போய் நாசமாகக்கூடிய சூழலை நாம் இன்றைக்கு சமூகத்திலே பார்க்கிறோம். இளைஞர்களும் அதே சூழல் தான். இளைஞர்களுடைய நிலை இன்றைக்கு அப்படித்தான் இருக்கிறது. கொள்கையை தாண்டி பேசக்கூடிய சூழலை பார்க்கிறோம். தனி மனிதர்களை நேசிக்கக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். தனி மனிதனுக்கு இஸ்லாத்திலே எந்த முக்கியத்துவமும் கிடையாது. தனி மனிதனுக்கு இந்த மார்க்கத்திலே எந்த முன்னுரிமையும் கிடையாது. அல்லாஹுடைய மார்க்கத்திற்குத்தான் முன்னுரிமை. யார் சொல்லக்கூடியவன் எவ்வளவு சுத்தமானவனாக இருந்தாலும் சரி, வழிகட்டு போயிட்டானா அவன் பின்னாடி போகக்கூடாது. இஸ்லாத்திற்கு பின்னால் தான் நிற்கணும். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய கொள்கையா இல்லையா? அடிப்படை கொள்கையா இல்லையா? இதை பின்பற்ற வேண்டிய முஸ்லீம்கள் வழி தவறி செல்லக்கூடிய இந்த சூழல் என்பது மிக மிக மோசமான ஒரு சூழல். அல்லாஹுடைய தூதரவர்கள் இதைத்தான் என்ன செய்கிறாங்க, எழுபத்தி ரெண்டு கூட்டங்களாக சமூகம் பிரியும் என்பதை சொன்னார்கள். சஹாபாக்கள் இது போன்ற சூழல் ஏற்படுவதை பயந்தார்கள். சஹாபாக்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் குழப்பம் ஏற்படக்கூடாதுன்னு நினைச்சாங்க. இன்னைக்கு குழப்பம் எப்படி ஏற்பட்டாலும் பிரச்சனை இல்லைன்னு இஷ்டத்துக்கு என்ன செய்யறான், ஒரு ஹதீஸை எடுத்து இஷ்டத்துக்கு அவன் ஒரு விளக்கத்தை கண்டுபிடிச்சி இஷ்டத்துக்கு ஹதீஸுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய சூழலை இன்றைக்கு சமூகத்திலே பார்க்கிறோம். அதுக்கு முன்ன தலையும் கிடையாது, வாழையும் பார்க்கறது கிடையாது. இந்த இந்த இன்னைக்கு சமூகத்தில் பண்ணுறாங்கல்ல, இஸ்லாம் வந்து கொலை செய்ய சொல்லிருச்சு, எல்லாரையும் காபிர்களை எல்லாம் கொலை செய்ய சொல்லிருச்சு அப்படின்னு குரான் சொல்லுதுன்னு சொல்கிறாங்கல்ல. முன்னையும் பார்க்கறது இல்லை, பின்னையும் பார்க்கறது இல்லை. அந்த வசனம் முன்ன என்ன சொல்லுது? போர்க்களத்தில் அப்படி செய்யின்னு சொல்லுது. போருக்குன்னு வந்துட்டா எதிரியாக நின்று விட்டால் காபிர்களை கொலை செய்யுங்கள்னு சொல்லுது. எங்கேயாவது ரோட்டில் போறவனை வாரவனை பிடிச்சி வெட்ட சொல்லுதா? கிடையவே கிடையாது. இவன் இதை இந்த வேலையை இன்றைக்கு முஸ்லீம் சமூகத்தில் ஒரு பத்து ஹதீஸை மனனம் செய்தவுடன் செய்யக்கூடிய சூழலை நாம் பார்க்கின்றோம். என்ன செய்யறான்? ஒரு ஹதீஸை படிச்சுட்டு அதுக்கு விளக்கம் எழுத ஆரம்பிக்கின்றான். ஹதீஸுக்கு மற்ற அது அது தொடர்பான மற்ற ஹதீஸுகளை படித்தானா, மற்ற குர்ஆன் வசனங்களை படித்தானா என்று கேட்டால் எதுவுமே கிடையாது. மார்க்க அறிவே கிடையாது. பேசிக் சென்ஸ் இல்லாம அவன் படிக்கிறான். என்ன செய்யறான்? ஒரு செய்தியை படிச்சுட்டு அதுக்கு விளக்கம் எழுதுறான். எப்படி விளக்கம்? அது அது சமூகத்தில் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. சமூகத்தை முழுக்க முழுக்க பாதிக்கக்கூடிய வகையிலே விளக்கம் எழுதக்கூடிய மோசமான சூழலை பார்க்கின்றோம். இதைத்தான் சஹாபாக்கள் பயந்தார்கள். சஅத் இப்னு உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, என்கிட்ட ஒரு மனிதர் வந்தார். அவர் வந்து என்கிட்ட சொன்னார், நீ உங்களுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு ஃப்ரெண்டு தானே, உஸ்மான் ரலியல்லாஹு உங்களுக்கு நண்பர் தானே, நீங்கள் அவர்கிட்ட போய் பேசலாமே. என்ன பேசணும்? உஸ் உஸ்மான் அவர்களிடத்தில் அன்னைக்கு ஒரு அரசியல் குழப்பம் ஏற்பட்டிருந்துச்சு, அரசியல் குழப்பம் ஏற்பட்டிருந்துச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு தான் ஆட்சியில் இருக்கிறாங்க, அப்போ பேசலாமே அப்படின்னு சொன்ன உடனே ஜெயித் உசாமா இப்னு ஸைத் என்ன செய்கிறாங்கன்னா சொல்கிறாங்க, உஸ்மான் எனக்கு ஃப்ரெண்டு தான், ரலியல்லாஹு அன்ஹு எனக்கு ஃப்ரெண்டு தான், ஆனால் குழப்பத்தினுடைய வாசலை நான் பகிரங்கமாக திறந்து வைக்க மாட்டேன். நான் போய் அவருக்கு முன்னால் இன்னைக்கு அரசியல் குழப்பம் என்ன அப்படின்னு கேட்டுட்டேன்னு வைங்க, அது சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திடும், சமூகத்தில் ஃபித்னாவை ஏற்படுத்திடும், சமூகத்தை உடைச்சி நாசமாக்கிவிடும். ஆகையால் அதை பகிரங்கமாக செய்ய மாட்டேன். உஸ்மான்கிட்ட கேட்பேன், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்பேன். என்ன கேட்பேன்? இப்படியெல்லாம் அரசியலில் பிரச்சனை ஏற்பட்டிருக்க, என்ன செய்யறதுன்னு கேட்பேன். எப்படி எவ்வளவு பேணுதல் பாருங்க. அவர் கேட்கறதுக்கு எல்லா தகுதியும் உள்ளவர். உஸ்மான் ரலியல்லாஹுடைய நெருங்கிய நண்பர், அல்லாஹுடைய தூதருடைய காலகட்டத்திலிருந்தே பல போர்க்களங்களிலே கலந்து கொண்ட நபித்தோழர். இப்படியான ஒரு மனிதர் என்ன செய்கிறாரு? அந்த மா அந்த சமூகத்தில் குழப்பம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுல மிக மிக கவனமாக இருக்கிறார். ஆனால் இன்னைக்கு இன்றைய சூழல்ல இளைஞர்கள் அதே மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்க? சர்வசாதாரணமாக எடுத்து மார்க்கத்தை தூக்கி வீசக்கூடிய சூழலை இன்றைக்கு நம் சமூகத்தில் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, அப்போ இந்த குழப்பம் என்பது சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யுது? அது அங்கங்கே ஏற்படுது. எல்லாத்தையும் சரி காணக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. எல்லாம் சரி கிடையாது, எல்லாம் சரி கிடையாது, ஏதாவது ஒரு பாதை தான் சரி. அல்லாஹுடைய தூதருக்கு பிறகு வந்த நபித்தோழர்கள் அது அப்பப்போ டிக்ளேர் பண்ணாங்க. ஹவாரிஜிகளை விரட்டி அடித்தார்கள். அதற்கு பின்னால் வந்த வழிகட்ட கொள்கைகள் ஒவ்வொன்றையும் விரட்டி அடித்தார்கள். முஅ்தஸிலாக்கள் உருவானார்கள், விதியை மறுக்கக்கூடிய கதிரியாக்கள் உருவானார்கள். அதற்கு பிறகு ஒவ்வொரு காலகட்டத்திலும் பிதஅத்தை உருவாக்கக்கூடியவர்கள் உருவானார்கள். இன்னைக்கு உருவாகியிருக்கிறாங்களா இல்லையா? எவ்வளவு பிதஅத்து, என்னத்தை செஞ்சாலும் பிதஅத். நீங்க எதை கேட்டாலும் பிதஅத்து ஹசனான்ட்டு போய்கிட்டே இருப்பான். நீங்க எதை கேட்டாலும் நீ ஏன்பா இப்படி தொழுவுற அப்படின்னா பிதஅத்து ஹசனான்ட்டு போயிடுவான். நமக்கு அதை பற்றி அறிவு கிடையாது. நம்ம தௌஹீதை பேசுவோம், தௌஹீத் சிந்திப்போம், அங்கே தான் தொழுவோம், நமக்கு மார்க் அறிவே இருக்காது. பிதஅத்து ஹசனான்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு நம்மளே போய் கொஸ்டின் கேட்போம். பதினஞ்சு வருஷமாக தௌஹீத் குர்ஆன் சுன்னா பள்ளிகளை தொழக்கூடியவர் என்ன தெரியல, பிதஅத்து ஹசனான்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியல. பிதஅத்து ஹசனான்னு ஒன்று உண்டு, எதில் உண்டு? மார்க்கத்தில் கிடையாது. மார்க்கத்தின் பெயரால் ஒருத்தர் என்ன செய்ய முடியாது, ஒரு புதுமையை உருவாக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்க? ஃபஜ்ரில் பாங்கு சொல்ல உத்தரவிடுறாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்கிறாங்க. ஃபஜ்ர் பாங்கில் என்ன செய்வாங்க? அஸ்ஸலாத்து ஹைரு மினன் நௌம் கூட்டுவாங்க. கூட்டுறாங்களா இல்லையா? நம்ம யார்கிட்ட கேட்டாலும் நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? அஸ்ஸலாத்து ஹைரு மினன் நௌம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ரசூலுல்லாஹ் சொன்ன சொன்னாங்க சொன்னாங்க.
இப்போ நமக்கு பதில் கேட்ட கேள்வி கேட்ட என்ன, எதுக்கு என்ன பதில் சொல்லுவோம்? ஃபஜ்ரில் எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, அதனால தூக்கத்தை விட தொழுகை சிறந்தது அப்படின்னு சொல்லுவோம். அசரில் தூங்குறோமே நம்ம ஊரில், அசரில் சொல்லிக்கலாமா? எங்க இங்கே இருக்கக்கூடிய எந்த பள்ளி வாசல்களிலாவது அதை அனுமதிப்பார்களா? அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் அங்க செஞ்சாங்க, இங்க செய்யலை. இதானப்பா, இவ்வளவுதான், சிம்பிள். இஸ்லாம் என்பது மிக மிக இலகுவானது. ஏன் பிதஅத்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணும்? ரொம்ப ஈஸியானது, அழகான வழிகாட்டு நெறிமுறை இருக்கிறது. ரசூலுல்லாஹ் இங்க செய்தார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல், செயல், அங்கீகாரம், இதுதான் இஸ்லாம். இது அல்லாம எதுவும் இஸ்லாம் கிடையாது. அது என்ன வடிவத்தில் வந்தாலும் இஸ்லாம் கிடையாது. இதை பரேலவீசம் என்கின்ற பெயரிலே இன்றைக்கு சமூகத்திலே புகுந்து அதை அந்த பிதாத்துகளை இன்றைக்கு அந்த கொள்கை குழப்பத்தை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்களா இல்லையா? இந்த பிதாத்தெல்லாம் கொள்கை சார்ந்த விஷயம், பிதாத்தெல்லாம் அகைதா சார்ந்த விஷயம். இது நம்மளை என்ன செஞ்சிடும்? கொண்டு போய் நரகத்தில் தள்ளிடும். இப்படி எக்கச்சக்கமான செய்திகள். நாலு நாலு பேரும் என்னது, ஒரு நாலு பேர் மகரிப் பிறகு பேச போறாங்க மார்க்கறிஞர்கள். அவங்க பேசி போக இன்னும் ஒரு ஐம்பது பேர் பேசுகிறாலும் நம்ம விடிய விடிய உட்கார்ந்து கேட்கலாம். அவ்வளவு செய்திகளை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இஸ்லாத்தினுடைய அந்த மாண்பை காக்கக்கூடிய செய்திகள், இஸ்லாத்தை குழி தோண்டி புதைப்பதற்கு வருவார்களே இவர்களுக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்கக்கூடிய செய்திகளை அல்லாஹுடைய தூதர் சொல்லி சென்றிருக்கிறார்கள். ஆக அன்பான சகோதரர்களே, பித்அத் மிக மிக குழப்பம் என்பது மிக மிக ஆபத்தானது. இந்த ஃபித்னா அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்றான், கொலையை விட கொடியது இந்த ஃபித்னா என்பது. ஃபித்னா என்பது கொலையை விட கொடியது இந்த குழப்பம் என்பது. ஆகையால் இந்த குழப்பத்திற்கு நாம் ஆட்பட்டு விடக்கூடாது, நம்முடைய குடும்பத்தார்கள் ஆட்பட்டு விடக்கூடாது. மார்க்கத்திலே தெளிவாக பயணிக்க வேண்டும். மார்க்கத்திலே வழிகேட்டை கொண்டு வந்து சமூகத்திலே நிறுத்துவார்கள். எல்லாருக்கும் ஒரு ஒவ்வொரு பேரை வச்சிருப்பான். ஒவ்வொருத்தனும் எப்படி முஅத்தஸிலான்னு ஒரு பேர் இருந்துச்சோ, கவாரிஜ் இருந்துச்சோ, கதிரியா இருந்துச்சோ, அதே மாதிரி இன்னைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பிதாத்துவாதிகளும் அவர்களுக்கென்று ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பெயரோடு அடையாளம் கண்டுகொள்ள வேண்டியதுதான். இவனும் என்ன செய்வான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைஃபத்துல் யமான் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழருக்கு என்ன செய்தாங்க? ஒரு செய்தியை சொன்னாங்க. அதில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. சொன்ன செய்தி என்ன தெரியுமா? கடைசியான செய்தி, நான் நிறைவு செய்கின்றேன், கவனிங்க. ஹுதைஃபத்துல் யமான் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அந்த புதுசா ஒரு சமூகம் தோன்றும், அவங்க எப்படி இருப்பாங்கன்னா உங்கள் மொழியிலிருந்தே அவர்கள் பேசுவார்கள், உங்களோட தான் இருப்பாங்க, தனியாலாம் அடையாளம் காண முடியாது, உங்களோட இருப்பாங்க, நீங்க ஓதக்கூடிய குர்ஆனை ஓதுவாங்க, ஆனால் அது நெஞ்செலும்பை தாண்டாது, அவர்கள் உங்களோடு இருந்து கொண்டு உங்களை வழிகெடுப்பார்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். ஆகையால் நாம் மிக மிக கவனமாக இன்றைய நவீன காலத்திலே ஏற்பட்டு இருக்கக்கூடிய கொள்கை குழ குழப்பம். அதிலும் குறிப்பாக ஷியாவுடைய கொள்கையை, ஷியா இசத்தை இன்றைக்கு முஸ்லிம் இளைஞர்கள் தூக்கி சுமக்கக்கூடிய மோசமான ஒரு சூழலை பார்க்கின்றோம். ஆதரிக்கலாம், அதற்கு அளவுகோல் இருக்கிறது. கொள்கையில் ஆதரிக்க முடியாது. உன் கொள்கை வேற, என்னுடைய கொள்கை வேற. அந்த இடத்துல வேற யார் இருந்தாலும் என்ன செய்வோம்? அந்த ஈரானுடைய அரசை ஆதரிக்கத்தான் செய்வோம். அப்ப அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது. இன்னைக்கு இந்த போருக்கு பிறகுதான் மிகப்பெரிய ஒரு கொள்கை குழப்பம் ஏற்பட்டு இருக்கிறது என்பதை நாம் யதார்த்தமாக உணர்ந்து கொள்கின்றோம். ஆகையால் மிக மிக கவனமாக பயணிக்க வேண்டும். இது போன்ற கொள்கை குழப்பங்கள் ஏற்படக்கூடிய சமயத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சந்ததிகளையும் நண்பர்களையும் இது போன்ற மோசமான கொள்கை குழப்பங்களிலிருந்து பாதுகாத்து இம்மை மறுமையிலே வெற்றியடையக்கூடிய மக்களோடு பயணிக்க வைப்பானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற இந்த நிகழ்வுகளை இங்கு ஏற்படுத்தி இருப்பதினுடைய இந்த நோக்கம் என்பது முழுக்க முழுக்க மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காகத்தான் என்கின்ற அந்த செய்தியையும் நான் உங்களிடத்திலே கூடுதலாக பதிய வைத்து நிறைவு செய்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தகுஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.